செக் பண்ணிப்பாரு. எப்போ வந்தாலும் நல்லா பேசுவார் தம்பி. தம்பிகிட்ட போய் இவன் சண்டை பிடிச்சிட்டு இருக்கான் இவன், தேவையில்லாமல் பேசிட்டு. அஸ்வின் உனக்கு தேவையில்லாத ஒர்க்கு. ஏன்டா சந்தோஷம் வரவங்களாட்ட சண்டை போடுற? டெய்லியும் வருவாங்க தம்பி, நல்லா பேசுறக்கூடிய தம்பி. சந்தோஷ் கேமிங் இருக்கியா கண்ணே? போயிட்டியா கண்ணே? நல்ல தம்பி அவன். பாசமாக இருக்கேன் பாசமாக இருக்கேன்னு ஓவர் பாசமாக இருக்கிறான் சுமனே. முடியலடா சுமனே. கிரேசிப்பா எனக்கு தெரியும் அவன் என்ன காயின்னு சொல்லுவான். நான் மூடிட்டு இருக்கணுமா சுமன் ப்ரோ? சொல்லுங்க ப்ளீஸ். லைவ்ல ஓவராக கண்ணு பட்டுருச்சு. ஆமாம் வீரமணி. ஒருத்தன் டிவி சவுண்டை வச்சுட்டு மேலே வரைக்கும் கேட்குற வரையும் வச்சுக்கிறான். கேட்டால் நான் தூங்க போகிறேங்களாம். உனக்கு பாசமெல்லாம் புரியாதாக்கா? நீ பாசமும் வேணாம் பாயாசமும் வேணாம், கம்முனு ராணி. ஒரு 115 ரூபாய் இருந்தால் கண்டிஷன் எடுத்து தரலாமா? நீ முதல்ல மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி வீரமணி, அப்புறம் பேசலாம். அப்புறம் கேட்டிங்கன்னா ஒய்ஃப்கிட்ட இருக்கும்பீங்க அக்கௌண்ட்டு. நான் என்னத்தை சொல்ல? என்ன நீ பிரின்சஸ் நான் ஏன் வரவே இல்லை? தூங்கிட்டாங்களா? ஓ நைட் டியூட்டின்னு சொன்னாங்கடா பிரின்சஸ் அண்ணா. சுமனே பிரின்சஸ் அண்ணா நைட்டு டியூட்டின்னு சொன்னாங்க. டியூட்டியில் இருக்காங்களோ? வாங்க அன்பு, வாங்க அன்பு. திருப்பூரில் அன்பு, வாங்க வாங்க அன்பு. சாப்பிட்டியா கண்ணே? அக்கா எனக்கு டேட்டா போட்டு விடு அக்கா. உனக்கு டேட்டா வேணா சொல்கிறேன், டேட்டாலாம் என்னால் போட முடியாது சாமி. எம்கே சாமி வாங்க வாங்க. சாப்பிட்டேனா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க.
நான் சாப்பிட்டேன் அன்பு. டேய் நீ தான் அவனை திட்டிருக்க சந்தோஷ், பாத்தியா? செக் பண்ணி பார்த்தியா? சந்தோஷ் கேமிங் நல்ல பிள்ளை. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், அது சரியாக வர எனக்கு தெரியலை அவ்வளவா. ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எல்லா லைவ்லையும் ஜாயின் பண்ண லைவ்லாம் எனக்கு வந்து ராசி இல்லைன்னு சொல்ல தெரியுது. நம்ம லைவ்ல மட்டும் ஜாயின் பண்ண முடியலையா? நான் லைவ்லலாம் ஜாயின் பண்ணேன், ராசி இல்லை அப்படின்னு தானே சொன்னீங்க. ஜாயின் பண்ணுங்க. அக்கா உண்மையாலே நிறைய பேர் அக்கௌண்ட் அவங்க ஒய்ஃப் தான் இருக்காக்கா. ஒன்றை மாரி எல்லாமே இருக்க மாட்டாங்களே. அவர்லாம் வந்து நல்ல ஃபேமிலிக்காரரு, அவர்லாம் குடிக்க மாட்டார். உன் வீட்டில் நீ குடிக்கிற, அதனால் பிடுங்கி எல்லாத்தையும் உங்கள் வீட்டுக்காரம்மா அவங்க பேரில் வச்சுருக்காங்க. அவர் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறாரு, அதனால் அவருக்குன்னு அக்கௌண்ட் எல்லாம் வச்சுருப்பாங்களே. அக்கா நான் லைக் பண்ணிட்டேன் அக்கா, நன்றி நன்றிப்பா. சந்தோஷ் கேமிங் தப்பாக பேசல, நான் சொன்னேன் இல்லை, நல்ல தம்பிப்பா. டெய்லியும் ரெகுலராக லைவுக்கு வந்து ரெகுலராக நல்லா பேசும் தம்பி. இவன் தம்பியை போய் திட்டிகிட்டு இருக்கான், இவன் பேர்லேயே வருந்துங்கவும். சரி நாளைக்கு வந்து நான் பேசிக்கிறேன், சந்தோஷ்கிட்ட பேசிக்கிறேன். சுமன் புரோ இல்லை, அவன் தான் ஃபஸ்ட்டு திட்டினான். உன்னைய திட்டல அவன். என்ன தம்பி என்ன கேட்டுச்சு தெரியுமா? அக்கா யாரை சொல்கிறீங்கன்னா உன்னைய தான் திட்டினேன். சந்தோஷம் ரெண்டு சந்தோஷங்கிறதால குழப்பமாயிடுச்சு. நீ சந்தோஷ்னு பேர் வச்சுட்டே வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நீ வந்து கிரேசி பையன் வச்சிருக்கல, அதனால தெரியல. யாரை சொல்கிறாக்கான்னா இல்லைப்பா இன்னொரு சந்தோஷம் இருக்கான் பாருப்பான்னு சொல்லிட்டேன். சரிங்கக்கா நீங்கள் என்னதான் சொல்கிறீங்கன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் தம்பி. நீ தான் அவனை திட்டிருக்க, ஆ பார்த்துக்கு. இவனை என்னதான் பண்ணுறது? சாரி சுமன் ப்ரோ, நான் சாரி சொல்கிறேன். நீ இப்படி பண்ணாத சந்தோஷ், பாவம் தெரியுமா? தம்பி நல்லா பேசக்கூடிய தம்பி. எனக்கு ரெகுலராக லைவுக்கு வருவாங்க, அடிக்கடி வருவாங்க. சரியா? அப்படி பேசாத. நீ சந்தோஷ் ரோலிங்னு வைப்பான், தம்பி சந்தோஷ் கேமிங்னு வச்சுட்டு வருவாங்க. சரியா? இதுவே.